விஜய் டிவியின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் அறிமுகமாகி தன்னுடைய டைமிங் காமெடிகளால் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருப்பவர் பாலா. இவர் சின்ன திரையில் மட்டுமில்லாமல் தற்போது பல திரைப்படங்களிலும் நடித்து வருகிறார். இப்படி பிஸியாக நடித்து வரும் பாலா தான் சம்பாதிக்கும் பணத்தை வைத்து ஏழை மக்களுக்கு உதவி செய்து வருகிறார். தற்போது அதன் ஒரு அங்கமாக சமீபத்தில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு செய்த உதவி வலைத்தளத்தில் வைரலாகி வருகிறது. MBA படிப்பை முடித்த அந்த நபரிடம் வாகனம் இல்லாததால் வேலைக்கு செல்ல முடியாமல் வீட்டில் முடங்கினார். இந்த விஷயம் குறித்து அறிந்த பாலா அவருக்காக ஒரு புது இரு சக்கர வாகனம் வாங்கி அதை அந்த நபரின் வீட்டுக்கு சென்று பரிசாக கொடுத்து அந்த நபரை ஊக்குவித்துள்ளார். இரு சக்கர வாகனம் கொடுத்த பாலாவின் நல்ல மனதை பார்த்து அந்த மாற்றுத்திறனாளி கண் கலங்கி அவரின் காலை தொட்டு கும்பிட்ட வீடியோவை பார்த்து பலரும் கண் கலங்கிவிட்டார்கள். கலைத்துறையில் இருக்கும் பல நட்சத்திரங்கள் தான் சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் அடுக்குமாடி வீடுகள், விதவிதமான கார்கள், நிலங்கள் என வாங்கி குவித்து வரும் நிலையில் நிகழ்ச்சிகள் மூலம் தனக்கு கிடைக்கும் சம்பளத்தை வைத்துக் கொண்டு மற்றவர்களுக்கு உதவும் பாலாவின் இந்த நல்ல குணம் கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். இதற்கு முன்னதாக ஆம்புலன்ஸ் வசதி கூட இல்லாமல் கர்ப்பிணிகள் அவஸ்தைப்பட்டு வந்த மலை கிராமத்திற்கு இதுவரை 5 ஆம்புலன்ஸ்களை தனது சொந்த செலவில் வாங்கி கொடுத்திருக்கிறார். மேலும் சமீபத்தில் சென்னையில் ஏற்பட்ட புயல் மழையில் சிக்கித் தவித்த மக்களுக்கு தன்னிடம் இருந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து பலருக்கு உதவினார். மேலும் தனது பகுதியில் இருக்கும் ஏழை வீட்டு பிள்ளைகளின் படிப்பு செலவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். இது தவிர்த்து முதியோர்களுக்கு மருத்துவ செலவுக்கு தன்னால் முடிந்த தொகையை கொடுத்து உதவி செய்து வருகிறார். மேலும் அந்த வீடியோவை தனது வலைத்தளத்தில் ஷேர் செய்து நாமும் நம்மால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்வோம் என கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
சினிமா மற்றும் சின்னத்திரை செய்திகளை தெரிந்து கொள்ள coverpage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.